ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் 2-3 நாளைக்கு அப்புறம் வந்து எல்லாமே வந்து சொல்லிடலாம் வீட்டில் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இப்போ இந்த நிலமையில வந்து யாருக்கிட்டையும் எதையும் சொல்லாத திவ்யா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் உடனே கேட்டேன், ஏன் அப்படி சொல்கிறீங்க, ஏன் யாருக்கிட்டேயும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நான் வந்து சொல்ல வேண்டாம்னு எதுக்கு சொல்கிறேன்னு பார்த்தியா, ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்து நம்ம நினைக்கிறோம், அதை ஈஸியாக எடுத்துக்கிட்டுருவாங்கன்னா, ஆனால் வந்து அவங்க வந்து அதை ஈஸியாக எடுத்துக்கிறவங்க கிடையாது. அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னோடனே, சரி ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீ சொல்கிற, ஆனால் வந்து எனக்கு வந்து போக போக வந்து இந்த விஷயத்தில் வந்து என்னால் வந்து எதுவும் சொல்ல முடியாத மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் கரெக்டான விஷயந்தான், ஆனால் வந்து நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து இப்போதைக்கு நீ சொல்லாமல் இருக்கிறதே நல்லது. ஏன்னா மாமா வந்து ஊர்லேருந்து வர நேரத்தில் இந்த இடத்த பிரிக்கிறது இதை பற்றி விஷயங்களை வந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. அது சொல்கிறதுனால என்ன ஆக போகுது, எந்த ஒரு யூஸுமே கிடையாது. சொல்கிறதுனால ஒரு யூஸுமே கிடையாது. நம்மளுக்கு என்ன நடக்குதோ அதுதான் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நோக்கி நம்ம போயிட்டுருக்கிறதுக்கான இதாக இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன நினைக்கிறோங்கிறது தானே முக்கியமாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்ம எதையுமே வந்து பாசிட்டிவாக நினச்சிக்கிட்டு போனோம்னா பாசிட்டிவாகவே இருக்கும் வாழ்க்கை. எதையுமே நம்ம வந்து அப்படி இதாக நினைக்கிறப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து புரியாத மாதிரி தான் நாமளும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த விஷயங்கள் எல்லாம் புரிகிற நேரத்தில் நம்மளுக்கு கொஞ்சம் வந்து மனசு கொஞ்சம் இதாக இருக்கும், அவ்வளோதான் அப்படின்னோடனே, சரி இப்போதைக்கு அதை பற்றி யாருக்கிட்டேயும் எதுவும் பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம கொஞ்சம் போக போக நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்மா. நானும் வந்து கொஞ்சம் அவசரப்பட்டு இந்த விஷயத்த மாமா சொல்ல போயிட்டேன்னா அவ்வளோதான், அவர் வந்து கண்டிப்பாக எதுவுமே கையெழுத்து போட்டு கொடுக்க மாட்டார் அப்படின்னோடனே, சரிம்மா நான் ஊருக்கு கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஏன் இப்போ வந்தோடனே ஊருக்கு கிளம்பணுமா, அவ்வளோ அவசரமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. இல்லைம்மா நான் நினச்சி வந்தது ஒன்று, ஆனால் இங்கே நடந்தது ஒன்று. நான் வந்து இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வேலையெல்லாம் முடிஞ்சிடும், ஒரு வாரத்தில் முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்சி தான் பிள்ளைங்க இல்லைலாம் வந்து மாமியார்கிட்ட விட்டுட்டு வந்தது. இல்லைன்னா அதுங்களுக்கு ஸ்கூல் இருக்குல்ல, அதனால தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னோடனே, சரி விடு என்ன பண்ணுறது, உங்கள் அப்பா வந்து இந்த நேரத்தில் வந்து கரெக்டாக பேசியிருந்தாருன்னா எந்த ஒரு இதுவும் கிடையாது. அவர் வந்து பற்றி தான் உனக்கு தெரியும். அவர் எந்த நேரத்தில் எப்படி பேசணுங்கிறது அவருக்கு தெரியாது. எதையாக இருந்தாலும் அவசரமாக பேசிவிட்டு அப்புறம் வந்து அவர் அதுக்கடுத்து யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கக்கூடிய ஒரு ஆள் தானே உங்கள் அப்பா அப்படின்னோடனே, சரி விடுமா, அது நடந்தது நடந்து போச்சு, இனிமேல் அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை வந்து நம்ம செஞ்சு அடுத்தடுத்த விஷயத்தை நோக்கி போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், இருந்தாலும் இப்போதைக்கு எந்த இதுவுமே வந்து நம்மளால் வந்து சொல்ல முடியாத மாதிரி தானே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் சொல்ல முடியாத மாதிரி தான் இருக்குது, இருந்தாலும் அடுத்தடுத்தது நம்மளுக்கு சரியான ஒரு இது வேணும்ல, அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதையுமே வந்து செய்ய முடியும் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு இப்போதைக்கு எதுக்கும் வந்து கொஞ்சம் பார்த்தே எந்த முடிவாக இருந்தாலும் நம்ம எடுத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி நான் எங்கள் அப்பா கிட்ட இந்த விஷயத்த மட்டும் சொல்லிவிட்டு, அதெல்லாம் உண்மை தான் இல்லைங்கல, இருந்தாலும் நம்ம அந்த நேரத்தில் அதை வந்து நம்ம சரியாக வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கான டைமிங்கிறது நம்மளுக்கு இப்போதைக்கு வேணும்ல அப்படிங்கிற மாதிரி நான் அப்பா கிட்ட சொன்னேன்.